Nanjil Vijayan முதல் முறையாக நீங்க வந்து ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்கீங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மக்கள் ஆயிரம் சொல்லுவாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல.
இல்ல, இந்த
எதிர்பார்க்கல. இல்ல
யாருன்னு நீங்க?
இது வந்து நீங்க எதிர்பார்க்கல.
இல்லக்கா, அழுக வரட்டுக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுக்கா.
ஓ, ஃபைனல்ஸ்க்கு முன்னாடி அழுவுறியா? அது மாதிரிலாம் பண்ணாதடா.
அப்படியா? இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க கூடலாம் போட்டி போட போறேன்ட்டு. பட் பாப்போம்.
அதே சந்தோஷம் நிலைக்கட்டும்.
கண்டிப்பா.
மூளையை யூஸ் பண்ணி, கிரெயினை யூஸ் பண்ணி விளையாடு. ஓகேவா?
ஜெயிக்கிறோம் நம்ம.
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா கீ வாங்குவோம்.
ஆமா, உன் பொண்டாட்டி பேச்ச கேளு.
சமீரும் ஆஜிபாவுமே எல்லா நேரமும் வந்து அந்த ஃபைனல் வந்துருவாங்க. அந்த கீ கிட்ட போகும்போது கீ எடுக்க முடியாம போயிடும். பட் இந்த தடவை உண்மையிலே ரொம்ப எஃபர்ட் எடுத்து விளையாண்டுருக்கீங்க. கண்டிப்பா நீங்க கீ வாங்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி மாஸ்டர் அண்ட் மீரா மேம், எனக்கு தெரிஞ்சு எல்லா ஃபைனல் கேம்ல ஒரு 1 or 2 தான் நீங்க விளையாடாம இருப்பீங்க. மேக்ஸிமம் விளையாண்டீங்க. கண்டிப்பா இன்னைக்கும் நிறைய எஃபர்ட் போடுங்க. உங்களுக்கும் சாவி கிடைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஒரு சாவி தானே இருக்கு
அண்ணே. ஒரே மனசார எல்லாரையும் வாழ்த்துவோம்.
இது என்ன போங்காட்டம்? அவங்களுக்கும் சாவி கிடைக்கணுங்கிற, இவங்களுக்கும் சாவி கிடைக்கணுங்கிற.
கிடைக்க வாழ்த்துக்கள்னு சொன்னேனே, கிடைச்சிரும்னு சொல்ல, கிடைக்க வாழ்த்துக்கள்.
ஓகே, இப்போ நம்ம விளையாட போற இந்த ஃபைனல் கேமோட பேரு அப்படி ஒரு கேம் இருக்காப்பா?
நிஜமாவே நினைச்சு இப்படி ஒரு கேமா? என்னமோ சாங் வர போகுதுன்னு நினைச்சேன்.
இது வேறயா?